கார்த்தி ரேவதி சீரியலை இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மயில் வாகனம் வந்து பிச்சு உதறாங்க. சாமுண்டீஸ்வரியும் சந்திரகலாவையும் வெளுத்தெடுக்கிறாங்க. எனக்கு யாரை பார்த்தும் பயம் இல்லை, நீங்கள் செஞ்சதெல்லாம் தப்பு, கொஞ்சம் கூட என்னால் ஜீர்ணிக்கவே முடியலன்னு சொல்லி வெளுத்தெடுக்கிறாங்க. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சு. வீசியம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச அந்த மூடிட்டா இருக்கும். நீ என்ன சாமுண்டீஸ்வரி முடிவெடுப்ப இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அப்படின்னு சொல்லி அந்த ஐயா மட்டும் கேட்குறாங்க. ஆள வந்தான் உடனே வந்து சொல்கிறாங்க, இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நான் இவனை ஊரை விட்டு துரத்திடுவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அதான் ஆதாரம் கிடச்சிருச்சுல, அதான் இவங்க வீட்டில் இருக்கிற சாமுண்டீஸ்வரியோட ஹஸ்பண்டே வந்து சொல்லியிருக்காங்க, இனிமேட் நீ இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, இந்த ஊர்லேயும் இருக்கக்கூடாது, பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லும்போது, என்னையா இதெல்லாம் ஒரு முடிவா, இவன் பண்ண விஷயத்துக்கு இவ்வளோதானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிவனாண்டி வந்து பேசும்போது, இவன் பொழைக்கிறதுக்காக நம்ம ஊருக்கு வந்திருக்கான், அப்படி இருக்கும்போது இந்த ஊர்லேயே அவன் இருக்கக்கூடாது, இவன் நம்ம ஊராக இருந்தால் ஏதாவது சொல்லலாம், இவன் வேற ஊர், அதனால் இவனுக்கு இதுவே வந்து போதும்னு நினைக்கிறேன், எல்லாரும் கலைஞ்சி போங்கன்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து கோச்சிக்கிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. மயில் வாகனம் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன கார்த்தி எல்லா உண்மையும் சொல்லலாம் நான் நினச்சேன், நீ என்னை தடுத்து நிப்பாட்டிட்ட, அபிராமியோட புள்ள தான் இவர் அப்படின்னு சொல்லியிருந்தா என்ன ஆகியிருக்கும்? ஒன்றும் ஆயிருக்காது. இந்த குடும்பமே வந்து என்னை துரத்திருக்கும். இப்பயும் அதானே நடந்திருக்கு. இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி நான் வெளில வரணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அத்தை தேடுவாங்க, நீங்கள் போங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சரிப்பான்னு சொல்லி போகிறாங்க. என்னப்பா என்னோட சதி ஆட்டம்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சந்திரகலா வந்து கேவலமாக வந்து யோசிக்கும். கார்த்தி எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. நான் அந்த வீட்டில் இருந்தாலும் இல்லைனாலும் அந்த வீட்டுக்கு என்னால் எந்த விதமான பிரச்சனையும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. நான் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா முன்னாடி வந்து நிற்பேன், அதை தடுக்கணும்னா நான் என்ன வேணாலும் செய்வேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தி சிவனாண்டி வந்து பேசுகிறாங்க. நான் எத்தனையோ வாட்டி உன்னை வீட்டை விட்டு துரத்தணும்னு நினச்சேன்டா, ஆனால் இந்த வாட்டி சரியான சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு, நீ அந்த வீட்லேயே இருக்க முடியாது, நீ அந்த வீட்டை விட்டு போயிட்ட, இனிமேட்டு உன்னால் அந்த வீட்டில் இருக்கிற யாரையும் காப்பாற்ற முடியாது, நான் நினச்சது மட்டும்தான்டா நடக்க போகுது அப்படின்னு அவங்க மட்டும் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. நம்ம கார்த்தி எதுவும் பேச முடியாமல் இருக்கிறப்ப மயில் வாகனம் வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அத்தை என்னத்த இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்களே, இந்த வீட்டில் எப்படியெல்லாம் வந்து கார்த்தி வந்து நடந்துகிட்டு இருக்காப்புல, அது கொஞ்சம் கூட உங்களுக்கு தெரியவே இல்லையா? உங்களை காப்பாற்றிருக்கானே எத்தனையோ வாட்டி நீங்கள் கூட கார்த்தி மேலே நீ எவ்வளோ பெரிய ஆதாரத்தை எடுத்துகிட்டு வந்து காட்டினாலும் என்னால் நம்ப முடியாதுன்னு சொன்னீங்களே, அந்த சாமுண்டீஸ்வரி எங்கே போனாங்க? இப்போ காணாமல் போயிட்டாங்களா? என்ன நினச்சிக்கிட்டு நீங்கள் இப்படி கார்த்திக் எதிராக வந்து பேசுனீங்க? அவன் இந்த வீட்டில் இல்லைன்னு இருந்தாலே நமக்கு எவ்வளோ பெரிய இழப்பு தெரியுமா? எதிரிங்களுக்கெல்லாம் கொண்டாட்டம். இன்றைக்கி நைட்டே ஏதாவதுனா என்ன பண்ணுவீங்க? அவன் நம்மளை காப்பாற்றுறதுக்காக மட்டும் நான் பேசலை, அவன் ஒரு விஸ்வாசி, நம்பிக்கை உள்ளவன், நம்ம குடும்பத்தை வந்து தெய்வமாக நினச்சி எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு ஆசைப்படுறவன். இது போல் ஒருத்த மேலே தான் நீங்கள் பழி போட்டு பேசியிருக்கீங்க. இந்த வீட்டில் நாலு பொண்ணுங்க இருக்காங்க, அவன் எப்படியெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கான், நீங்கள் காட்டுற அன்பு பாசத்தை அவனும் காட்டியிருக்கான், இது எல்லாம் உண்மைதான்.
ஏய் நீ என்னதுக்கு ஓவராக வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கேன்னு சந்திரகலா கேட்டோன்னே, சும்மா நிறுத்து, நீ சொன்னதாக தானே அவன் இலை எடுக்கிறதுக்காக அந்த வீட்டுக்கு வந்து போயிருக்கான், இது எல்லாம் ஏன் உன்னோட சதி திட்டமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மயில்வாகனம் வந்து எல்லா பழியும் தூக்கி கரெக்டாக வந்து உண்மையை போட்டு உடைக்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா ஏன் மேலே பழி போட்டு பேசுறியா? இப்போ என்ன நீ ஓவரா என்னெல்லாம் எடுத்து பேசுகிற? நான் உண்மையை தானே சொல்கிறேன். நீ என்ன சொன்ன அந்த பஞ்சாயத்தில்? எனக்கும் கார்த்திக்கும் ஆகாது, அதனால கார்த்தி வந்து என்ன மாட்டி விட்றான்னு சொன்னேன். உனக்கும் கார்த்திக்கும் ஆகாது, அதனால நீ ஏன் இது மாதிரி சதி செஞ்சு அந்த பொண்ணை வர வச்சு மாட்டி விட்டுருக்க கூடாதுன்னு சொல்லி நான் சொல்கிறேன். இது என் தரப்பு இருக்கிற நியாயம். கார்த்திக்காக நான் கண்டிப்பாக கேட்க தான் செய்வேன். சிலம்பத்துக்காக நான் என்ன வேணாலும் செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அது சாமுண்டீஸ்வரியாக இருந்தா என்ன, நீங்களாக இருந்தானே, எல்லாருமே ஒன்று தான். ஒருத்தன் நம்பிக்கையாக விசுவாசியாக இருக்கிற ஒருத்தனை வந்து இது மாதிரி வீட்டை விட்டு துரத்திருக்கீங்க. நான் மனசை தொட்டு சொல்கிறேன், அவன் ரொம்ப நல்லவன். நீங்கள் தப்பான முடிவு எடுத்துட்டீங்க. இப்போ மட்டும் யோசிச்சா மட்டும் என்ன பிரயோஜனம்? நீங்கள்லாம் இப்படி தான் முடிவெடுப்பீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, மாப்பிள்ளை உங்கள் கோபம் புரியாமல்ல, ஆனால் ஆல்ரெடி வந்து மாப்பிள்ளைக்கு வந்து பிரச்சனையாக இருக்குல்ல, எந்த மாப்பிள்ளைக்கு மாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ரேவதியோட வருங்கால கணவர் மகேஷுக்கு. ஓ, கார்த்தியால மகேஷுக்கு பிரச்சனையா? அப்புறம் இப்போ கூட அவனால் இந்த நொடி வரைக்கும் நிரூபிக்க முடியல. அவன் அந்த ரூம்குள்ளே போனதை நானும் தானே பார்த்தேன். சரி, அது எப்படி ஆதாரமாக இருக்க முடியும்? அவன் அந்த ரூமில் இல்லைன்னு நான் சொன்னால் நீங்கள் என்னமோ ஆதாரத்தை சொல்கிற மாதிரி தப்பு பண்ணிட்டீங்க மாமா. விடுங்க மாப்பிள்ள, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, நமக்குள்ளே சண்டை போட வேணாம். நீங்கள் நல்ல விதமாக வந்து பேசுகிறீங்க, ஆதங்கப்பட்டு எல்லாம் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இது மாதிரி இருக்கிற ஒரு ஆள் சந்தேகம் வந்துருச்சுன்னா நம்ம வீட்டில் இருக்கிறது சரிப்பட்டு வராது. நான் நாலு பிள்ளைக்கு அப்பாவாக இருந்து நான் வந்து இப்படி தான் யோசிக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். சூப்பர் மாமா, நல்ல முடிவாக வந்து சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது இதை பற்றி யாரும் எதுவும் பேச வேணாம். இல்லை அத்தை, நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் நல்லா தெளிவாக வந்து சூப்பராக வந்து பேசுகிறீங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதுக்குன்னு ஏன் முன்னாடி உரிமையாக வந்து பேசுனது, கோச்சிக்கிட்டது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் இந்த விஷயத்தை விட்டுருங்க மாப்பிள்ளன்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி வந்து அப்படியே போகிறாங்க. நம்ம எவ்வளோ கோவப்படுவோமோ அதே மாதிரி தான் மாப்பிள்ளையும் வந்து கோவப்பட்டிருக்காங்க. கார்த்தி ஒரு வேளை நல்லவனாக இருப்பானோ, எது எப்படியோ இந்த மாதிரி பிரச்சனை வந்ததுக்கப்புறம் இந்த வீட்டிலலாம் இருக்கக்கூடாதுன்னு நினச்சி தான் நான் கார்த்தியை வீட்டை விட்டு துரத்துனேன். நான் எடுத்த முடிவு கரெக்டு தாங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மாமா உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், வரீங்களா? என்ன மாப்பிள்ள? வாங்க, முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்கிறேன்ல. கதவை தாப்பா போட்டுறாங்க. இப்போ சொல்கிறேன் ராஜா யாருங்கிற விஷயத்த. அவன் பேர் ராஜாவே கிடையாது, கார்த்தி. என்னது கார்த்தியா? அதுவும் வந்து பொய்யா, பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது அவன் யாருன்னு நினச்சிங்க? இந்த குடும்பத்தை சேர்த்து வைக்கிறதுக்காக வந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கோயில் கும்பாபிஷேகம் உங்கள் தலைமையிலான நடக்கிற மாதிரி ஒரு சவால் விட்டுருக்காரு. உங்கள் அப்பா, அதாவது என்னோட தாத்தா ராஜசேதுபதி, அவரை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க? சரி அதை விடுங்க, அபிராமி ஞாபகம் இருக்கா? என் தங்கச்சி, உங்கள் தங்கச்சி புள்ள தான் கார்த்தி. எவ்வளோ கோடி கணக்கில் சொத்து இருக்குது தெரியுமா அவனுக்கு? ஆயிரம் கணக்கில் வந்து வச்சுருக்கான், கோடி கணக்கில் பணத்தை. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் விட்டுட்டு நம்ம வீட்டில் எதுக்கு டிரைவராக வந்து வேலை பார்த்துட்டு இருக்கான், ஏன் தங்கச்சி பையனா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அவன் எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம் வச்சுருக்கான் தெரியுமா கார்த்தி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மயில் வாகனம். அப்படி இருக்கும்போது எதுக்காக நம்ம குடும்பத்தில் வந்து டிரைவராக வந்து இருக்கணும்னு நினச்சாங்க? ஏன்னா உங்கள் அப்பா அம்மாவோட நம்ம குடும்பம் சேரணும், நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவை பார்க்கணும் அப்படி யோசிக்கிற தங்கமான ஒருத்தனை இப்படி பண்ணி விட்டுட்டீங்களே, இதெல்லாம் நியாயமாவா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஒன்றுமே புரியல அந்த இடத்துல நம்ம ராஜராஜனுக்கு. அவர் மட்டும் யோசிச்சுட்டே இருக்காங்க. மாப்பிள்ளை நான் தப்பு பண்ணிட்டேன் மாப்பிள்ளை, இதுக்காக தான் சாமுண்டீஸ்வரிங்க கூட பார்க்காம வந்து நீங்கள் வெளுத்து எடுத்தீங்களா? இந்த விஷயம் எனக்கு முன்கூட்டியே வந்து தெரியாமல் போயிடுச்சு. நம்ம குடும்பத்தை ஒற்றுமையாக ஆக்கணும் அப்படின்னு தான் வந்து நான் யோசித்தேன். சிவனாண்டியை எத்தனை வாட்டி தெரியுமா வந்து அவன் ஏற்று நின்றுருக்கான். சிவனாண்டினால எவ்வளோ தெரியுமா அந்த குடும்பத்துக்கு பிரச்சனை வந்திருக்கு. தெரிஞ்சது கொஞ்சம் உங்களுக்கு தெரியாது, ஏகப்பட்டது இருக்குது. நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் இருந்து சிவனாண்டி மூலியமாக வரக்கூடிய பிரச்சனையை தூங்காமல் கொள்ளாமல் அவன் நமக்காக முன்ன நின்றுருக்கான் மாமா. சொந்தத்துக்காக நம்ம மனசுக்காக அவன் அப்படி நல்லா யோசிச்சிருக்கான். ஆனால் அவனை போய் இப்படி சொல்லிட்டீங்களே, இப்பயே நான் என்னோட மாப்பிள்ளையை வந்து பார்த்தாகணும்னு சொன்னோன்னே வந்து கார்த்தி மாடு சோகமாக இருக்கிறப்ப, நீ அபிராமியோட புள்ளியாப்பா, இப்போதான்ப்பா தெரியுது அபிராமியோட ஜாடை வந்து உன்கிட்ட இருக்குன்னு. அதுக்காக தான் நீ வந்து ஏகப்பட்ட வாட்டி அங்கிள்னு கூப்பிட சொன்னப்பெல்லாம் நீ வந்து மாமான்னு கூப்பிட்டியா? இதெல்லாம் யார் சொன்னது? மாப்பிள்ளை தான் சொன்னார். மாப்பிள்ளைக்கு தெரியிறப்ப ஏன்பா என்கிட்ட எதுவும் சொல்லலை, என் மனசுக்கு வருத்தமாக இருக்குது கார்த்தி அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம குடும்பம் வந்து ஒற்றுமையாயிடும், நான் உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் மாமா, தெரியாமல் தானே சொன்னீங்க, விடுங்க, அதனால என்ன, நீ இந்த வயசில் வந்து பக்குவமாக பெருந்தன்மையாக நடந்துக்கிற, ஆனால் நான் பெருந்தன்மையாக வந்து நடந்துக்கலையேப்பா அப்படின்னு சொல்லி ஆதங்கப்பட்டு பேசுகிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.